Welcome to studio news. இறக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ஐ இணைக்கிறன்ற மாதிரி செயற்குழு கூட்டத்தில் ஒரு அழுத்தம் கொடுக்க போகிறதா சொல்கிறாங்க. ஓபிஎஸ்ஐ இணைக்க வேணாம்னு சொன்ன எடப்பாடி பழனிசாமி இப்போ இறங்கி வந்திருக்காரு. இதுக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா வேலுமணி. வேலுமணி பார்த்தீங்கன்னா ஏக்நாத் ஷிண்டே மாறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓபிஎஸ் கூட சமாளிச்சுட்டு பார்த்தீங்கன்னா தக்க வச்சுக்கலாம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறார், வேலுமணி வந்து ஏக்நாத் ஷிண்டே மாத்திரம் இருபது கோடி பார்த்தீங்கன்னா பேரம்லாம் நடந்து போச்சு, எம்எல்ஏக்களை பார்த்தீங்கன்னா ஆட்டு மந்தைகளை மாதிரி வந்து விலைக்கு வாங்குறதுக்கு துணிஞ்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ ஓபிஎஸ் இருந்தாலும் பரவாயில்ல, அவரை சமாளித்து அனுசரணையாக போயிடலாம். ஆனால் வேலுமணி அப்படி சமாளித்து அனுசரணையாக போக முடியான்ற ஒரு சூழ்நிலை பார்த்தீங்கன்னா உருவாயிடுச்சு. அப்போ எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்க நிறைய பேர் வந்து ஓபிஎஸ் அணிக்கு போவாங்களான்னு கேட்டிங்கன்னா இல்லை. வேலுமணிக்கு பார்த்தீங்கன்னா சாதகமாக செயல்பட்டாருன்னா ஆட்டோமேட்டிக்காக எடப்பாடி பழனிசாமியோட ஓபிஎஸ் இணையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் வச்சு தான் பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய நெருக்கடி கொடுக்க ஆரம்பிச்சாங்க. எடப்பாடி பழனிசாமி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் முதலமைச்சர் வேட்பாளர்னா பாஜக என்ன டோனில் எடுக்கிறாங்கன்னா ஓபிஎஸ் முதலமைச்சர் வேட்பாளர் நிற்க விட்டுறலாம். ஸோ ஐம்பது இடங்களில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் போட்டியிடட்டும், ஐம்பது இடங்களில் டிடிவி தினகரன் போட்டியிட்டும், வேறு முப்பது இருபது இடங்களில் பார்த்தீங்கன்னா சசிகலா போட்டியிட்டும். ஓபிஎஸ்க்கு பார்த்தீங்கன்னா பலாப்பழ சின்னம் ஏற்கனவே மூன்று லட்சம் வாக்குகள் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரத்தில் வாங்கியிருக்காரு. அதனால பார்த்தீங்கன்னா அவர் பலாப்பழ சின்னத்தில் போட்டியிட்டுக்கட்டும் சொல்லிட்டு மாதிரி ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி இரட்டை இலை வச்சே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் தோல்வியை வந்து அடைஞ்சிருக்காரு. இப்போ ஓபிஎஸ் இரட்டை இலை சின்னம் இல்லாமல் பலாப்பழ சின்னத்தில் மூன்று லட்சம் வாக்கு வாங்குறது மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ஆச்சரியமான விஷயம். அவர் சொந்த செல்வாக்கில் அவர் வாங்கியிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி அந்த மாதிரி தனி ரெண்டா வைக்க கூட வாய்ப்பில்லை. ஏன்னா இப்போ இது இருபது சதவீதம் வாங்கியிருக்காரு, நாற்பத்தி மூணு சதவீதத்தை கட்சியை இருபது சதவீதம் ஆக்கிட்டாரு. இந்த இருபது சதவீதம் கூட எடப்பாடி பழனிசாமியோட செல்வாக்குனால வாங்கினது கிடையாது. அது இரட்டை இலை சின்னத்துக்கு பார்த்தீங்கன்னா வா வந்த வாக்குகள், இப்போ அது பாரம்பரியமாக போட்ட வாக்குகள் எம்ஜிஆர் கட்சி ஜெயலலிதா கட்சின்னு எடப்பாடி பழனிசாமிக்கு தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் செல்வாக்கு இல்லை. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து மிகப்பெரிய நெருக்கடியை வந்து வேலுமணி வேலுமணிக்கு ஆதரவாக வந்து எடப்பாடி பழனிசாமி செயல்பட்டனால தான் வைத்தியலிங்கத்தோட மோதல். வைத்தியலிங்கம் பார்த்தீங்கன்னா அதிமுக ஆட்சியில் இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா அவர் வந்து டெல்டா பகுதியில் அவர் கண்ட்ரோலில் இருக்குது. டெல்டா பகுதியில் வந்து எஸ்பி வேலுமணி ஆட்களை நியமிக்கிறது, இது மோதுறது எஸ்பி வேலுமணிக்கும் வைத்தியலிங்கத்துக்கும். இதை போய் எடப்பாடி பழனிசாமி கேட்கும்போது எடப்பாடி பழனிசாமி எஸ்பி வேலுமணிக்கு தான் சப்போர்ட்டாக பண்ணியிருந்தார். இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கதையை மாறி போச்சு. ஓபிஎஸ்க்கும் இபிஎஸ்க்கும் சண்டை தான் ஒன்றிணைலன்ற மாதிரி சொன்னாலுமே உண்மையிலேயே எடப்பாடி பழனிசாமிக்கும் வைத்தியலிங்கம் தான் மோதல். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நியமிக்கும் போது, அதாவது அடுத்த மாவட்டத்தில் போய் வந்து எல்லைக்கு மீறி பார்த்தீங்கன்னா நிர்வாகிகளை வந்து எஸ்பி வேலுமணி நியமித்ததை வந்து சப்போர்ட் பண்ண தான் எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த அளவுக்கு நெருக்கடி. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராகவே எஸ்பி வேலுமணி இருபது எம்எல்ஏக்கள் கிட்ட பார்த்தீங்கன்னா விலைக்கு வாங்க போறாருன்ற மாதிரி ஒரு செய்தி போயிட்டு இருக்கு. பட் எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. எடப்பாடி பழனிசாமி டீம் வந்து எஸ்பி வேலுமணி, தங்கமணி இவங்கெல்லாம் போய் பேசியிருக்காங்க ஓபிஎஸ் சசிகலா இணைக்க நினச்சிட்டு. ஓபிஎஸ் சசிகலா இணைக்கிறது தான் பெஸ்ட் ஐடியான்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி யோசிக்க ஆரம்பிச்சார். ஏன்னா வந்து வேலுமணி வந்து பாஜக துணையோட பார்த்தீங்கன்னா கட்சியை கைப்பற்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த ஒரு பயம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு. ஆனால் எஸ்பி வேலுமணி அந்த மாதிரி பண்ண மாட்டார். அதுக்கு மாறா என்ன பண்ணுவார்னா டேரெக்டாக எதிர்க்க மாட்டார். இது வந்து பார்த்தீங்கன்னா நேச்சுரலாக பார்த்தீங்கன்னா இது எடப்பாடி பழனிசாமிக்கு இடத்த வந்து பிடிச்ச மாதிரி இருக்குன்ற மாதிரி வேலுமணி யோசிக்கிறார். ஏதாவது வழக்கு இருக்கும்னா எடப்பாடியோட வழக்கு அது தூசி தொட்டி ஒரு நாள் தூக்கி உள்ளே வச்சாலுமே அந்த இடத்துக்கு வந்து வேலுமணி உட்காந்துட்டு எந்திரிக்க மாட்டார். இப்போ எப்படி சசிகலாவை வந்து காலில் வந்து முதலமைச்சர் ஆகிட்டு சசிகலா தூக்கி போட்டார், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு வேலுமணி பண்ணுறதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்குன்ற மாதிரி வந்து பேசிக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு இது வந்து மிகப்பெரிய பின்னடைவு கேட்டிங்கன்னா மிகப்பெரிய பின்னடைவு. எடப்பாடி பழனிசாமி மீண்டே வர முடியாத ஒரு சூழ்நிலை உருவாயிருன்றாங்க. எடப்பாடி நீ கிட்ட இருந்த ஆதரவாக இருந்த சேலம் இளங்கோன் கூட பார்த்தீங்கன்னா அவர் தள்ளி போயிட்டார். சேலம் இளங்கோன் தள்ளி போனதுக்கப்புறம் அந்த இடத்த ஃபில்ஃபில் பண்ண பார்த்தீங்கன்னா எடப்பாடியோட மகன் உறவினர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு ஆதரவு நிலை எடுக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி பார்க்கணும்னா அவங்ககிட்ட வந்து பர்மிஷன் வாங்கிட்டு தான் போகிற ஒரு சூழ்நிலை. இதனாலவே கட்சியினர் பாதி பேர் அதிருப்தியில் தான் இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி ரெண்டாயிரத்தி இருபத்தி சட்டமன்ற தேர்தலில் ஜெயிச்சதுக்கு முக்கியமான காரணம் பாமக பாஜக ஆதரவு தான். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஓட்டு சதவீதத்தில் பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன் இதுக்கு முன்னாடி ஒரு தடவை மென்ஷன் பண்ணி காமிச்சிருந்தேன். பாஜக பார்த்தீங்கன்னா அன்றைக்கே சொன்னாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி சட்டமன்ற தேர்தலில் அமமுக சேர்த்துக்கிட்டு இருந்தால் இருபது ப்ளஸ் இடங்களில் பார்த்தீங்கன்னா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த இருபது ப்ளஸ் இடங்களில் பார்த்தீங்கன்னா நூறு ஆயிரம் ஓட்டு ஐநூறு ஓட்டு வாக்குஸ்னா பார்த்தீங்கன்னா திமுக ஜெயிச்சிட்டாங்க. ஸோ இப்போ எடப்பாடி பழனிசாமி ஒன்றும் ஓபிஎஸ் சசிகலா இணைச்சிக்கணும், டிடிவி தினகரன் தவிர்க்க முடியாது. டிடிவி தினகரன் கட்சியை கலைக்க மாட்டான்றதுல பார்த்தீங்கன்னா உறுதியாக இருக்காரு. கட்சியெல்லாம் இணைக்க மாட்டேன். ஏன்னா இந்த டிடி தினகரனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஹோல் டே மிகப்பெரிய செல்வாக்கே இந்த கட்சி தான். செல்வாக்கு பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா அந்த கட்சி ஜெயிக்காட்டியும் அமமுகவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மரியாதை கிடைக்கும். அமமுகன்ற கட்சி ஒரு அங்கீகாரம். எடப்பாடி பழனிசாமி ஒரு கட்சினா அமமுக பார்த்தீங்கன்னா தனித்து நின்றா அதிமுக தோல்வியாக தான் தழுன்ற ஒரு சூழ்நிலை உருவாயிருச்சு. இப்போ எடப்பாடி பழனிசாமி ஒன்றும் பண்ண முடியாமல் செயற்குழு பொதுக்குழு கூட்டத்தில் ஓபிஎஸ் இணைக்கலாமன்ற ஒரு எண்ணத்துக்கு வந்துட்டார். இல்லைனா வந்து டெல்லி வந்து மிகப்பெரிய லெவலில் எடப்பாடி பழனிசாமிக்கு செக் வைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்காதா வந்து எடப்பாடி பழனிசாமியோட ஒரு ஆலோசகர் நீதித்துறையில் இருக்க ஆலோசகர்களே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இதனாலேயே ஒரு பதட்டமாயிட்டார். மொதல் வந்து என்ன வச்சுருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா செயற்குழு கூட்டம் வைக்கல, மாவட்ட செயலர் கூட்டம் தான் வச்சுருந்தார். இப்போ திடீர்னு மாவட்ட செயலர் கூட்டத்துலேருந்து பார்த்தீங்கன்னா செயற்குழுக்கு போகிறாருன்னா விஷயம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய லெவலில் வந்து நெருக்கடி உருவாயிருச்சுன்றதை புரிஞ்சுக்கிட்டு தான் நடந்துட்டு இருக்கதா தகவல் இருக்குது. எடப்பாடி பழனிசாமி சார்ந்த ஒரு சில முன்னாள் அமைச்சர்களும் பார்த்தீங்கன்னா ஒரு பதட்டமில் தான் இருக்காங்க. எடப்பாடியோட வழக்குலேயும் நம்மளும் சேர்த்து தூக்கி உள்ள வச்சுருவாங்கன்ற மாதிரி. ஏன்னா இப்போ ஆட்சியில் இருக்க திமுக செந்தில் பாலாஜி உள்ளே போனால் திருப்பி வரவே முடியாத ஒரு சூழ்நிலை. தொடர்ந்து எல்லா அமைச்சர்களுக்கும் சிட்டிங் அமைச்சர்கள்லாம் ஏகப்பட்ட நெருக்கடி. இப்போ பொன்முடியிலேருந்து தங்கம் தென்னரசு, அதே மாதிரி கே கே ராமச்சந்திரன் இவங்கெல்லாம் அமைச்சராக இருக்காங்க. ஏதாச்சும் தப்பி இருக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போ எந்த பதவியிலும் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் இல்லை. இப்போ குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியெல்லாம் கை வைக்கணும்னா கொஞ்சம் டைம் ஆகும் எதிர்கட்சி தலைவர்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ விஜயபாஸ்கர் குட்காவில் கசினார்ல அவர் மேலெல்லாம் கை வைக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. ஸோ அதெல்லாம் அவங்க யோசிக்கிறாங்க. அதனால் எடப்பாடி பழனிசாமி ஆதரவோட பார்த்தீங்கன்னா பாஜக ஆதரவு மனநிலையில தான் அவங்கெல்லாம் இருக்காங்க. குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா தம்பிதுரையெல்லாம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலான்னு சொன்னாலுமே பெரிய லெவலில் வந்து அவருக்கு பொதுச்செயலாளரே அந்த பாஜக கட்சி தான் எடப்ப தம்பிதுரை பொறுத்திருக்கு. அதனால தான் வந்து பாஜகவோட கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி சொன்னார்னா அங்கே ஆதரவு நிலை எடுக்கிறாரு.
அது மட்டும் கிடையாது, எடப்பாடி பழனிசாமி கிட்ட அந்த முதலமைச்சர் வேட்பாளர் ஓபிஎஸ் அறிவிக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல. இது நடந்துச்சுன்னா எடப்பாடி பழனிசாமி தோல்வியே கண்ணை மட்டும் சொல்லலாம், ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிட்டு அதிமுக பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வந்து செல்வாக்கோட வந்து இல்லைன்றதை தெரிஞ்சிருச்சு. ஏன்னா எம்பி எலெக்ஷன்லேயே பார்த்தீங்கன்னா வாக்குகளும் பெரிய லெவல் இல்லை. இப்போ எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா ப தமிழக பாஜக தலைவர் வேண்டாம், தமிழக பாஜக தலைவர் வந்து தான் கொச்சி வந்து கூட்டணி முறியுதுன்ற மாதிரி சொல்லலாம். பாஜக அண்ணாமலை வேண்டாம், ஆனால் அமித்ஷா மோடியோட தயவு வேணுமான்ற மாதிரி கேட்குறாங்க. அப்படி இருக்கும்போது இவர் டபுள் கேம் விளாட்றாரா? அதாவது டெல்லியோட டச்சு வேணும், ஆனால் தமிழக பாஜக தலைவரோட பார்த்தீங்கன்னா ஒரு முரண்பாடு இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மக்களை சந்தேகப்பட வந்துச்சு. டெல்லி இவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க கண்ட்ரோலில் தான் இருக்கான்னு தெரியும். பாஜகவோட அடிமைத்தனத்துக்கு அடிமையாக தான் தான் அதிமுக இருக்குன்னு தெரியும். ஸோ அடிமையாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா இங்கே தமிழக பாஜக தலைவரை மாற்றுன்ற அழுத்தம் எதுக்கு இவங்க எடப்பாடி பழனிசாமி அணி கொடுக்குறாங்க? இதில் ஒரு நாடகம். எடப்பாடி பழனிசாமியால் பார்த்திங்கன்னா கொங்கு மண்டலத்தில் இவர் பாஜக சேர்ந்த அண்ணாமலை வந்து மிகப்பெரிய அளவில் உயர்ந்துட்டு வர்றாரு, செல்வாக்கு உயர்ந்துட்டு வருது. அது தெரியும் பாலிடிக்ஸில் பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியும் அவரோட வாக்கு சதவீதம் என்ன அப்படின்ற மாதிரி. இது எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் சிக்கலை கொடுக்குது. பாஜக தலைவரை எதிர்ப்பார், ஆனால் மோடி அமித்ஷா பார்த்தீங்கன்னா விமர்சித்து பேச மாட்டாங்க. இதனால தான் சிறுபான்மை ஓட்டு முழுசாவே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இழந்ததாக சொல்கிறாங்க. ஸோ பாஜக பார்த்தீங்கன்னா கூட்டணியில் இருக்க ஓபிஎஸ், டிடி தினகரன்லாம் பார்த்தீங்கன்னா இரு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நோக்கி தான் இருக்கதா தகவல் இருக்குது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங்.